இப்ப நீங்க லோத்துவின் வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? லோத்து அவங்க பெண்கள் எல்லாரையும் பார்த்து அந்த மலைக்கு ஓடி போங்கன்ற வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாருங்க? மலைக்கு ஓடி போங்க. ஆனா லோத்து எங்க போறாரு? அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சோவார் என்கிற ஒரு பட்டணத்துக்கு ஓடி போறார். என்ன நடக்குது தெரியுங்களா? ஒருவேளை லோத்து மலைக்கு ஓடி போயிருந்தார் அப்படின்னா அங்க போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அமைதியா வேற வழி இல்லாம ஆபிரகாமிடம் வந்து தங்கியிருப்பார். தங்கியிருப்பாரா மாட்டாருங்களா? ஏன்னா அவர் எங்க இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறாரு? ஆபிரகாம் கிட்ட இருந்து தான். அதனால திரும்ப அங்கேயே போய் தங்கியிருப்பார். ஆனா மலைக்கு ஓடி போகாம ஆண்டவர்கிட்ட தூதர்கள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றார் லோத்து. என்ன ரெக்வஸ்ட் பண்றார் தெரியுமா? ஆண்டவரே, என்ன மலைக்கு ஓடி போக சொல்றீங்க, என்னால மலைக்கு ஓடி போக முடியாது, நான் என்ன பண்றேன்னா இந்த கிராமத்துக்கு ஓடி போறேன் அப்படின்றார். அந்த லாஸ்ட் மினிட்ல அவசரப்பட்டு கேட்கறதுனால வேற வழி இல்லாம லோத்துவின் விண்ணப்பம் அங்க ஏற்கப்படுகிறது. அதோடைய விளைவு என்ன தெரியுங்களா? அந்த ஜோவார்ல லோத்துவுக்கு மதுபானம் கொடுக்கப்படுகிறது. லோத்துவின் பெண்களுக்கு மதுபானம் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா ஊரை இழந்து, பிள்ளைங்களை இழந்து, சொத்தெல்லாம் இழந்து வந்திருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அந்த ஜனங்க? குடிக்கிறதுக்கு வைன், மதுபானம் கொடுக்குறாங்க. அந்த மதுபானத்தை இந்த பிள்ளைங்க குடிச்சிட்டு தேவைக்கு நிறைய கையில எடுத்துக்கின்னு சோவாரை விட்டு மறுபடியும் எங்க போறாங்க? மலைக்கு போறாங்க. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் எங்க போக சொன்னாருங்க? மலைக்கு. ஃபர்ஸ்டே மலைக்கு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, மலைக்கு போக வேண்டிய டைம்ல போல சோவாருக்கு போய் இவங்க விருப்பத்தை நிறைவேற்றிக்கிட்டு மலைக்கு போறாங்க பாத்தீங்களா? அந்த மலை அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்ததா நீங்க கேட்டா இல்ல. என்ன ஆச்சுங்க? அங்க ஆட்களும் இல்ல, தனிமை. இந்த பெண் பிள்ளைங்க அந்த மதுபானத்தை நிறைய குடிச்சு அப்பாவுக்கும் அதை கொடுத்து அப்பாவோட தவறாய் நடந்து மோவாப் அம்மோன் என்கிற ரெண்டு சாபமான சந்ததியை தன் அப்பா கிட்டேயே பெற்றெடுக்கிறாங்க. லோத்துவின் ரெண்டு பெண் பிள்ளைகள் ரெண்டு தவறான சந்ததியை பெற்றெடுக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இது இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, தேவனால் அனுமதிக்கப்பட்ட சித்தம்னு ஒண்ணு இருக்கு, தேவனுடைய பரிபூர்ண சித்தம்னு ஒண்ணு இருக்கு. ஆங்கிலத்துல இத பெர்ஃபெக்ட் will, permitted will அப்படின்னுவாங்க. பெர்ஃபெக்ட் வில்னா தேவனுடைய பரிபூர்ண சித்தம். உங்க வாழ்க்கையை என் வாழ்க்கையை குறித்து இதான் நடக்கணும் அப்படின்னு ஆண்டவர் ஒரு சித்தம் வச்சிருப்பார். பர்மிட்டட் வில்னா என்னன்னா, நம்ம ரொம்ப அடம் பிடிக்கிறோம் பாருங்க, நம்ம அடம் தாங்காம சரிப்போ அப்படின்னு கொடுக்கறது அனுமதிக்கப்பட்ட தேவனுடைய சித்தம். இப்ப நம்ம இது வேணும்னு கேட்கிறோம், ஆனா ஆண்டவர் என்ன, நம்ம அடம் பிடிக்கிறதுனால ஆண்டவர் என்ன பண்றாரு, அவருக்கு சித்தம் இல்லாத ஒரு விஷயத்தையும் என் பிள்ளைக்காக ஏத்துக்கிறோம் போ அப்படின்னு கொடுக்குறாரு இல்லையா? அது வந்து பர்மிட்டட் will, அனுமதிக்கப்பட்ட சித்தம். இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, தேவனுடைய பரிபூர்ண சித்தம் எப்பொழுதும் நமக்கு நன்மையை மாத்திரம் கொண்டு வரும். அந்த அனுமதிக்கப்பட்ட சித்தம் இருக்குல்ல, அதுல இருக்கிற பின் விளைவுகளையும் நம்ம தான் பார்க்கணும்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? லோத்துவின் பெண் பிள்ளைகள் அனுமதிக்கப்பட்ட சித்தத்தை தான் தெரிந்து கொண்டாங்க, பரிபூர்ண சித்தத்தை தெரிந்து கொள்ளல. அதோடைய விளைவு என்ன தெரியுங்களா? எத்தனையோ தலைமுறைக்கு சாபமான தலைமுறையாகவே அவங்க இருந்தாங்க. எப்பொழுது அவங்க சாபம் மாற்றப்பட்டது தெரியுமா? அந்த சந்ததியில ஒரு ரூத் எழும்பி அவள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தன் தேவன் என்று சொன்ன பொழுதுதான் அந்த சாபம் அவங்க வாழ்க்கையில மாற்றப்பட்டு அவ ஆசீர்வதிக்கப்பட்டான்னு பாக்குறோம். மோவாபின் சந்ததி தேவ சமூகத்துல வருவதற்கு ஒரு ரூத்தும் இயேசு கிறிஸ்துவும் அங்க தேவையாக இருந்தது.